வாழ்வில் எதை எடுத்தாலும் ஏன் தடைகள் வருது அப்படின்னு சில பேர் கேட்கறது உண்டு. எது பண்ண போனாலும் எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுது, நான் நினைச்ச மாதிரி அதை முன்னேறி செய்ய முடியல, I cannot go forward அப்படிம்பாங்க. ஸோ இதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு நம்ம தேட போனோம்னா முதல் காரணம் நமது எண்ணங்கள் தான். நம்ம மனசுல எவ்வளோ நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கு. எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போதும் 100% பாசிட்டிவா யோசிக்கிறோம்னா இல்லை. ஸோ அந்த நெகட்டிவ் தாட்ஸோட எனர்ஜி ஒர்க் ஆகும். ரெண்டாவது, நம்மை சுற்றி இருப்பவர்கள். இப்போ நான் ஒரு கார் வாங்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் உறவினர்கள் எல்லார்ட்டையும் சொல்கிறீங்க, இன்னும் வாங்கி முடிக்கல, வாங்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது எல்லார் எண்ணமும் எப்படி இருக்கும்னு தெரியாது. ஒரு சிலரால் அதை டைஜஸ்ட் பண்ண முடியாது, ஒரு பொறாமை வரலாம். ஸோ அதெல்லாமே உங்களுக்கு தடைகளாகத்தான் நிச்சயமாக வரும். ஸோ அந்த மாதிரி நாம் நிறைய நெகட்டிவிட்டி நம்ம இருக்கிறோம். இப்போ இதெல்லாம் இல்லாமல் வேறு சில நெகட்டிவிட்டிஸ், சில சமயம் கிரகங்களுடைய நிலைகள்னால கூட சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் எது எப்படி இருந்தாலும், எந்த தடை இருந்தாலும் அந்த தடையை பற்றியே நினைக்காமல் தடையை தாண்டி எப்படி போவது, எப்படி செல்வது, எப்படி நாம நினைக்கிறத சாதிக்கிறது, நாம நினைக்கிறத எப்படி நிறைவேற்றி கொள்வது, அதுக்கு என்ன வழி, இதை தாண்டி எப்படி போறது, இப்படி நீங்க யோசிச்சிங்கன்னா எந்த தடையாக இருந்தாலும் உங்களால் அதை உடைச்சிட்டு வெற்றி பெற முடியும். முயற்சி செஞ்சு பாருங்க, நிச்சயமாக முடியும்.